ஹாய், வணக்கம் விவர்ஸ். இன்று பிறந்தநாள் காணும் அனைவருக்கும் என்னுடைய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். கேரட் பொரியல் பண்ண போகிறோம் பாருங்கள். கேரட்டை கழுவிட்டு துருவி வச்சுருக்கேன். இந்த கேரட் வந்து கண்ணுக்கு நல்லது. ரத்த சோகையாக உள்ளவங்க இந்த கேரட்டு, பீட்ரூட்டு, ஆப்பிள் மூணுத்தையும் அரைச்சி குடிக்கணும். கேரட்டில் அவ்வளோ சத்துக்கள் இருக்குது.
கேரட் பொரியல்.
இதை நீங்கள் வீட்டில் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் நல்லா பொரியல் செஞ்சு கொடுக்கலாம். கேரட்டை நல்லா துருவி வச்சுட்டு எண்ணெயை ஊற்றி கடுகு, உளுத்தம்பருப்பு வேணா இருந்தால் உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். காஞ்ச பட்டை மிளகா ஒன்று போட்டு வெங்காயம் வேணாலும் போட்டுக்கலாம். நான் வெங்காயம் இல்லாமல் செய்வேன். வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிட்டு கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி இந்த கேரட்டு வேக வரைக்கும் உப்பையும் இதையும் போட்டு நல்லா வேக வச்சிடணும். வெந்ததுக்கப்புறம் தேங்காய், பருப்பு, துவரம்பருப்பு வேக வச்சதை எடுத்து இதில் போடணும். கேரட் பொரியல் ரெடியுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மிகவும் சுலபமான முறையில் செஞ்சுருக்கேன். இது வெங்காயம்லாம் இல்லாமல் நான் செஞ்சுருக்கேன். நீங்கள் வெங்காயம் போட்டுக்கலாம். அவ்வளோ சத்துக்கள் இருக்குங்க அந்த கேரட்டில். கேரட்டெல்லாம் குழந்தைங்களுக்கு கொடுங்க. இந்த கேரட்டை தோசையில் கூட துருவி அப்படியே நைஸாக துருவி அதில் வந்து தோசையில் அப்படியே பூ மாதிரி துருவி அதையும் பொடி போட்டு துருவி குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். இல்லை மிக்சியில் அரைச்சி மாவில் கலந்து தோசையாகவும் ஊற்றி கொடுக்கலாம் குழந்தைங்களுக்கு. கேரட்டு சாப்பிடாத குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மிக மிக சுலபம். சட்டுன்னு செய்யக்கூடிய ஒரே இது பீட்ரூட் கேரட். இந்த மாதிரி.